வணக்கம். காளி அஷ்ட மாந்திரீகம். இந்த காளி அஷ்ட மாந்திரீகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அனைத்து ஏவல் பில்லி சூனியங்களும் அழித்தொழிக்கும் மிகப்பெரிய மகா மந்திரம், மாடர்ன் ஏவல் ஒழிக்கும் மந்திரம். இந்த மந்திரத்தை பாவயம் வேண்டாம், மாந்திரீக பிரயோகத்துக்கு பல வகையான பொருட்களும் தேவையில்லை. சாதாரணமாகவே இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வெற்றி பெறலாம். இதுக்கு செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, வீட்டில் முன்னோர்களுக்கு, தெய்வங்களுக்கு, தேவதைகளுக்கு, இல்லை நீங்கள் வணங்குற தெய்வங்களுக்கு படையல் போடுவீங்க பார்த்தீங்களா? அந்த படையல் போட்டுட்டு அதற்கு முன்பதாக ஒரு விளக்கை மட்டும் வச்சு இந்த வீடு மாடன் மாடன் ஏவல் மந்திரத்தை பிரயோகம் பண்ணாவே உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் கேட்டிங்கன்னாக்கா, ஏவல் பில்லி சூனியம் என்பதே ஒரு மனிதனுக்கு வளர்ச்சியை தடுப்பதற்காகவும், ஒற்றுமையை குலைப்பதற்காகவும், குடும்பத்தை கலைப்பதற்காகவும், அது மட்டும் இல்லாமல் சேர்ந்து இருப்பவர்களை பிரிப்பதற்காகவும், எத்தகைய நன்மையும் நடக்காமல் ஒவ்வொரு மனிதனும் கஷ்டப்படணும், கண்ணீர் விடணுன்றதுக்காக ஒரு மனிதர் இன்னொரு மனிதருக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த அஷ்ட கர்ம மாந்திரிகத்தில் ஏவல் பில்லி சூனியமும் ஒன்று. ஏவல்னா ஆத்மாக்களை ஏவி விடுறது. பல வகையான கரும பொருட்களை சேர்த்து அதை ஏவலாக விட்டு அந்த குடும்பத்தை கலைப்பது. எத்தகையான பொருளை ஏவல்களாக விட்டாலும் அமாவாசை தோறும், செவ்வாய்க்கிழமை தோறும், சனிக்கிழமை தோறும், வெள்ளிக்கிழமை தோறும், பௌர்ணமி தோறும் இந்த மந்திரத்தை நீங்கள் தினம் தினமும் நீங்கள் உச்சாடனம் செய்கிறீங்க. அதாவது கேட்டீங்கன்னாக்கா, இந்த மந்திரத்தை சொல்றீங்கன்னாக்கா உங்க குடும்பத்தில் எத்தனை வருஷம் ஆனாலும் எத்தனை ஆண்டு காலங்கள் ஆனாலும் மாந்திரிக பிரயோகம் பலிக்காது. உங்க காலடி மண் எடுத்தால் மட்டும், இல்லைனாக்கா உங்க வீட்டிலிருந்து துணியோ முடியோ ஏதாச்சும் ஒன்று எடுத்து செய்திருப்பாங்கன்ற பயமா இருக்கா அவங்க வீட்டில்? ஒன்றும் வேணாம். பசுமாட்டு கோமியன்னு ஒன்று இருக்கு. பசுமாட்டு கோமியத்தில் என்னெல்லாம் செய்யலாம் தெரியுங்களா? அதுவும் கன்று ஈனாத பசு, காளை மாடு இல்லை பசு மாடு, கன்று ஈனாத பசு ஈனக்கிடாரின்னு சொல்லுவாங்க. அதனுடைய சாணமும் அதனுடைய கோமியமும் ஆயிரக்கணக்கான மாந்திரிகரையும் அழிக்கக்கூடிய மிக வல்லமை பெற்றது இது.
இத்தகையான இந்த பசுமாட்டு கோமியத்தையும் சாணத்தையும் வீட்டில் வைத்து கொண்டு ஒரு மாந்திரீகரை கூட அணங்காமல் குடும்பத்தில் இருக்க அனைத்து வகையான ஏவில் பில்லி சூனியங்களையும் உங்க காலடி மண்ணே எடுத்து அவங்க கையில கொடுத்தாலும் செய்ய முடியாத அளவுக்கு மிகவும் மிகவும் அதை கேட்டீங்கன்னாக்கா உங்க குடும்பத்துக்கு அஷ்டபந்தனமே அதுவே தான். 4 திசை 8 திக்கு 16 கோணத்துக்கு அப்படிப்பட்ட அந்த பசுமாட்டினுடைய கோமியத்தை எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமா அது போடுற சாணத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த சாணத்தை எடுத்து ஒரு வெயில் என்ன பண்ணுங்க, இந்த விரட்டி தட்டி வைப்பாங்க, அப்படி தட்டி வச்சிருங்க சொல்கிறேன். தட்டி வச்சுட்டு அதை வந்து அருகம்புல் கற்பூரம் போட்டு எரிச்ச சாம்பல் ஆக்கிங்க. சாம்பல் ஆக்கிட்டு அதோட அம்மன் பச்சரிசின்னு ஒன்று இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அம்மன் பச்சரிசி எல்லாம் தெரியுமா உங்களுக்கு? திருநீற்று பச்சலை தெரியுமா? இதையாவது எடுத்துக்கோங்க. இதுவும் தர்ப புள்ளியும் கற்பூரத்தையும் போட்டு எரிச்சு வீட்டில் வச்சுக்கோங்க. ஒவ்வொருடைய வீட்டுக்குமே ஒவ்வொருவருடைய தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் முதியோர்களுக்கும் ஒவ்வொரு நண்பர்களுக்குமே இது பயன்படும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா பலிதமே இல்லாததை பலிதமாக்கி கொடுப்பது வந்து சில மாந்திரிகர். அந்த மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் வீடு மாடன் ஏவல் இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணதுல அந்த வெறும் மந்திரத்தை மட்டும் பிரயோகம் பண்ணிக்கிட்டே இருந்த போது அந்த மந்திரத்துக்கு தேவையான முழு மூல ஆதாரம் சொல்லக்கூடிய அந்த பொருட்கள் இருந்தால் தான் செய்ய முடியும். சரிங்களா? அந்த சாணத்தை வந்து நீங்கள் எடுத்து விபூதி ஆக்கிட்டீங்களா? அம்மன் பச்சரிசி, அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னா திருநீற்று பச்சிலை, இதை போட்டு நீங்கள் தர்ப புல்லை போட்டு கற்பூரத்தை போட்டு, இதுக்கு வந்து எண்ணெய்லாம் ஊற்றக்கூடாது. அப்படியே கற்பூரத்தை போட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் கற்பூரத்தை போட்டு எரிச்சிங்கன்னாக்கா ஒரு மண் பாத்திரத்தில் போட்டு எரிச்சிங்கன்னாக்கா அப்படியே சாம்பல் ஆகிடும். அது திருநீராக வச்சுக்கோங்க. கூட வந்து திருநீற்று பச்சிலையை போட்டுக்குங்க, காய வச்சுட்டு செய்யுங்க. அடுத்தது தர்ப புல்லை போட்டு செஞ்சுக்கோங்க. அடுத்தது அந்த ஈனக்கடாரின்னு சொன்னாலே அந்த பசுமாட்டு கோமியத்தை உள்ளே வச்சுக்கோங்க. படையில் வந்து மூளை இதில் போட்டுருங்க உங்கள் வீட்டில் போட்டுட்டு இந்த மந்திரத்தை கிழக்கு முகமாகவோ மேற்கு முகமாகவோ வடக்கு முகமாகவோ தெற்கு முகமாகவோ 4 முகமாகவோ அதிகாலையில் வந்து அதிகாலை, மதியம், மாலை, இரவு ஒரே ஒரு நாளைக்கு, அதான் கேட்டீங்களா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை, அமாவாசை அமாவாசை, பௌர்ணமி பௌர்ணமி, அன்று ஒரு நாள் மட்டும் நீங்கள் இதை பிரயோகம் பண்ணாவே போதும். உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய துஷ்ட ஆத்மாக்களோ நல்லா என்ன பண்ணுங்க, ஒரு பாத்திரத்தில் செம்பு பாத்திரமோ வெள்ளி பாத்திரமோ அப்படின்னு கேட்டாக்கா பித்தளை பாத்திரமோ சில்வர் பாத்திரமோ இல்லை மண் பாத்திரம் தான் எங்கள் வீட்டில் இருக்குது, எங்களுக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லைனாக்கா மண் பாத்திரத்தை கூட எடுத்துக்கோங்க. அதே மண் பாத்திரத்தில் ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே அந்த ஈனக்கடாரினோட சாணத்தை வந்து நீங்கள் திருநீற்று பச்சைலை, அது முடியலன்னா அம்மன் பச்சரிசி, அப்படின்னா தர்ப புல் இதெல்லாம் போட்டு நீங்கள் சாணத்தை தட்டி வச்சு காய வச்சு அது கற்பூரம் போட்டு எரித்து விபூதியாக வச்சுக்கோங்க. அந்த விபூதி மேலே கற்பூரத்தை வச்சு ஏற்றுங்க, கொளுத்துங்க. வீட்டுக்குள்ள கொளுத்திட்டிங்களா? அந்த மந்திரத்தை சொல்கிற வரைக்கும் அந்த மாட்டு கோமியன்றது பசுமாட்டு கோமியன்றது அப்படியே இருக்கணும். மந்திரத்தை வந்து அதாவது வெள்ளிக்கிழமை செய்கிறீங்களா, கிழக்கு காலை விடிய காலம் கிழக்கு, மதியம் மேற்கு, சாயந்தரமாக வடக்கு, நைட்டுக்கு வந்து தெற்கு, இந்த 4 மொழியிலே மந்திரத்தை சொல்லிட்டு அந்த நாலு மொழியும் உட்காந்து மந்திரத்தை சொன்னதுக்கப்புறம் அந்த மாட்டு கோமியத்தை நீங்கள் பிரயோகப்படுத்தணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் பிரயோகப்படுத்தக்கூடாது. உங்களுக்கு தெரியாது, நம்ம பேசுகிற வார்த்தைகளும் நம்ம இப்போ சொல்கிற மந்திரங்களும் நம்மளே சுற்றி வருதுன்றது உங்களுக்கு யாருக்குமே தெரியாது. நம்ம வீட்டில் இருக்கிற இறந்து போன ஆத்மாக்களெல்லாம் அங்கங்கே போயிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, நரகத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க, சொர்க்கத்துக்கு போயிட்டு இருக்காங்கல்ல. நீங்கள் மந்திரத்தை சொல்லும் போது உங்கள் வீட்டுக்குள்ளே தான் இருப்பாங்க. வந்து உங்கள் குலத்தை காப்பாற்றும், உங்கள் குடும்பத்தை காப்பாற்றும், குலதெய்வமாக இருந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் உங்களை காப்பாற்றணுன்னாக்கா இதை செய்யுங்க. பிரச்சனையே இல்லாமல் சந்தோஷமாக வாழணும், யாருக்கிட்டையும் போகக்கூடாது. நம்ம குடும்பத்தில் நோயாகவோ கடனாகவோ எதிரிகளோட தொல்லையோ ஏவல் பில்லி சூனியத்தால் ஏற்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு போவதற்கு நான் போடுற இந்த மந்திரமும் இந்த மந்திரத்தை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்துங்க. சொன்ன மாதிரி இந்த மந்திரத்தை அதிகாலையில் வெள்ளி அல்லது செவ்வாய் அல்லது அமாவாசை அல்லது பௌர்ணமி தினத்தன்று மட்டும், மாசத்துல ஒரே ஒரு நாள் அமாவாசை செஞ்சுக்கலாமா, பௌர்ணமி மட்டும் செஞ்சுக்கலாமா, வெள்ளிக்கிழமை மட்டும் செஞ்சுக்கலாமா, பௌர்ணமி, இந்த 4 நாளையும் ஒரு மாசத்துல நீங்கள் பயன்படுத்துங்க. ஒரு ஒரு கோயிலுக்கும் போகிறோம், ஒரு இடத்துக்கு போயிட்டு வரோம், நம்ம கோயில் குளத்துக்கு போகிறதெல்லாம் தப்புன்னு சொல்லலாம். அங்கே போய் மணிக்கணக்கில் செய்யணுமா? உங்கள் வீட்டில் உங்களுடைய பூஜை அறையில், எனக்கு வீடு இருக்குதுங்க, பூஜை அறையில் இருக்குது ஒரே ஒரு ரூமு தான், பரவாயில்ல. வீட்டு எல்லாம் என்ன பண்ணுங்க, சுத்தமாக கழுவிட்டு வீட்டுக்குள்ளே வந்து கேட்டிங்கன்னா மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு நீங்கள் உக்காந்து வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி அன்றைக்கி வந்து இந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணிட்டு 4 திசை விடிய காலம் மதியம்னாக்கா 12 மணிக்கு மேலே இல்லை 12 மணிக்கு கூட எடுத்துங்க. சாயந்தரன்றது வந்து 4:30லேருந்து 6க்குள்ளே எடுத்துங்க. இரவுன்றது 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே எடுத்துங்க. இந்த நேரங்களில் மந்திரத்தை சொல்லிட்டு அங்கே வச்சுருக்கீங்களா, காலையில் மந்திரம் சொல்லும் போதும் கற்பூரத்தை வந்து நீங்கள் அந்த நான் சொன்ன மாட்டு சாணத்தில் வந்து விபூதி ஆக்கி அந்த விபூதி மேலே வந்து கற்பூரத்தை ஏற்றுறீங்க இல்லையா, அதை ஏற்றிட்டு ஒரு என்ன பண்ணுங்க கேட்டீங்கன்னாக்கா, அந்த சாயந்தரம் முடிஞ்சதுக்கப்புறம் 3-4 வேலையுமே கற்பூரத்தை அதில் ஏற்றிட்டீங்க. அதுக்கப்புறமா இந்த மாட்டு கோமியம் இருக்குது பார்த்தீங்களா, பூஜை அறையை முதல் கொண்டு இருந்து எல்லா ரூம்லேயும் ஒரே ரூம் வந்தால் பூஜை அறையிலேருந்து அப்படி தெளிச்சுக்கிட்டே வெளியே வாங்க. வெளியே வந்துட்டீங்களா, அதில் இருக்கிற விபூதியில் வந்து கற்பூரத்தை போட்டு ஏற்றி மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருந்தீங்களா, நான் போட்ட அந்த மந்திரத்தை, அந்த விபூதியவே வாசல் இருக்குது பார்த்தீங்களா, உங்கள் வாசல் படி தலை வாசல் வெளியே இருக்குது பார்த்தீங்களா, அங்கே மட்டும் லேசாக கீழே மட்டும் கொஞ்சமாக எடுத்து தெளிச்சுட்டு உங்கள் நெத்தியில் வச்சுக்கிட்டு நீங்கள் இருக்கிற வேலையை பாருங்கள். இதை நீங்கள் கடைப்பிடிச்சு செய்யுங்க. உங்களுக்கு ஏவல் பில்லி சூனியத்தால் இருக்கிறது காட்டேரி முதல் கொண்டு இருந்து சகல துஷ்ட ஆத்மாக்களையும் எதை வச்சு செய்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ள பலிதம் ஆகாது என்பதை நீங்கள் உறுதியாக தெரிஞ்சுக்கலாம். வருஷத்துக்கு ஒரு நாள் முடிஞ்சால் 4 மூலையில் 4 எலுமிச்சம் பழத்தை பலி கொடுங்க வருஷத்தில் ஒரு நாள். இல்லை உங்களுக்கு வசதி இருக்குதுன்னாக்கா 4 கல்யாண பூசணிக்காய் வெள்ளை பூசணிக்காய் பலி கொடுங்க. இல்லை உங்களால் முடியும்னு கேட்டிங்களானாக்கா அதாவது சைவமாக இருந்தாக்கா அது கொடுங்க, அசைவமாக இருந்தாக்கா ஒரு கோழியோ அப்படின்னு கேட்டாக்கா ஒரு ஆடோ நீங்கள் பலி கொடுத்து சமைச்சு, இந்த ஆடோ கோழியோ பலி கொடுக்கும்போது சமைச்சு மற்றவங்கள தான் போடணுமே தவிர நம்ம சாப்பிடக்கூடாது. இந்த மந்திரத்தை வந்து சொல்லி நான் சொல்கிற மாதிரி செய்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பயன்படுத்துங்க. இந்த மந்திரத்தை முதல்ல வந்து நீங்கள் கற்றுக்குங்க. சித்தி பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மிகவும் நன்மையாக இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.